வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். வணிக நோக்கம் இல்லாமல், பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லாமல் கருத்துச் செறிவோடு வெளி வருகிற படங்கள் வெகு சில. அவற்றில் ஒன்று அண்மையில் வெளி வந்திருக்கிற கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் இறைவி என்கிற திரைப்படமாகும். பெண்ணின் பார்வையில் சமூகத்தை பார்க்கிறது இந்த திரைப்படம். பெண் உரிமையையும் கடந்து பெரியார் முன்மொழிந்த பெண் விடுதலையை வலியுறுத்துகிறது. சிலப்பதிகாரத்தையும் இத்திரைப்படம் கேள்விக்குள்ளாக்குகிறது. மாதவி வீட்டுக்கு சென்ற கோவலன் எப்போது திரும்பி வருவான் என்று கண்ணகி காத்திருக்கிறாள். ஆனால் கண்ணகி தன்னுடைய காதலன் வீட்டிற்கு சென்றுவிட்டு எப்போது வருவாள் என்று கோவலன் காத்திருப்பானா? பெரியார் கேட்ட கேள்வியை இந்த திரைப்படம் எழுப்புகிறது. அவன் கோவலன் அல்ல, கேவலன் என்று படம் விமர்சிக்கிறது. பொறுத்து போவதற்கும் அடங்கி போவதற்கும் நாங்கள் என்ன பொம்பளைங்களா? ஆண் நெடில், பெண் குரில். ஆண் என்ற கேவலமான பிறவியில் நாங்கள் வந்தவர்கள் என்று படத்தின் முத்தாய்ப்பாக அதனுடைய கதாநாயகன் சூர்யா பேசுகிறார். உபச்சாரி என்ற சொல்லுக்கு உபச்சாரகன் என்ற வார்த்தை இருக்கிறதா? பெரியார் கேட்டார். விதவை என்ற சொல்லுக்கு விதவன் என்ற சொல் இருக்கிறதா? பெரியார் கேட்டார். ஆங்கில மொழி கூட வரலாறு என்ற சொல்லுக்கு his story என்றுதான் சொன்னதே தவிர ஹர் ஸ்டோரி என்று சொல்லவில்லை. ஆனால் இத்திரைப்படம் இறைவன் என்பதற்கு மாற்றாக இறைவி என்ற தலைப்போடு வெளி வந்திருக்கிறது. படத்தினுடைய முடிவில் மனிதன் என்ற சொல்லுக்கு மாற்றாக மனிதி என்ற சொல்லை முன்மொழிந்து மனிதியே வெளியில் வா என்ற பெண் விடுதலை முழக்கத்துடன் படம் நிறைவடைகிறது. பாராட்ட வேண்டிய படம். நன்றி, வணக்கம்.